அத்தியாயம் 13. ராஜேந்திரா, நீயே ஊருக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்றவன். ஆனா இப்படி உன் குடும்ப பிரச்சனைய பஞ்சாயத்து வைக்கிற அளவுக்காப்பா வளர விடுவ? உன் குடும்பமே இங்க நிக்கிறத பார்க்க கொஞ்சம் சங்கடமா இருக்குப்பா என்றார் பஞ்சாயத்துதாரரில் ஒருவர். அதற்கு ராஜேந்திரன், மாமா, தலைக்கு மேல வெள்ளம் போனதுக்கப்புறம் ஜான் போனா என்ன, முளம் போனா என்ன? நான் எப்பவோ இந்த பொண்ணு வேண்டாம்னு தீத்து கட்டிட்டேன். ஆனா அவ அண்ணனுங்க விடாப்புடியா அவளை வாழ வச்சு தீருவோம்னு இருக்காங்க என்றவர் மகனிடம் திரும்பி, டேய், உன்னோட முடிவு என்னன்னு எல்லாருக்கும் சொல்லு என்றார். எனக்கு இவ கூட வாழ விருப்பம் இல்லைங்க. என்னைய பெத்தவ கூட ஒத்து போக மாட்டேங்கிறா. இன்னொருத்தங்க கூட என்னங்க பேச்சு இவளுக்கு? அதை கண்டிச்சா ஊரை கூட்டி ஒப்பாரி வைக்கிறா. எப்பவும் ஓயாத சண்டை சண்டையாவே இருந்தா ஒரு மனுஷன் எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும் என்றார் நந்தன். இதோ பாரு, நான் கட்டிக்கிட்டது ஒன்னத்தான், ஒன்ன பெத்தவங்களே இல்ல. அந்த வீட்ல முதல்ல எனக்கு நிம்மதி இருக்கா? அம்மா முந்தானைய புடிச்சுக்கிட்டு திரியிறியே, வெக்கமா இல்ல உனக்கு? உங்க அப்பா நான் இன்னொருத்தன் கூட பேசுனேன்னு சொன்னதும் என்னைய பஞ்சாயத்துல நிக்க வச்சிருக்கியே, இதையே நான் சொல்லி இருந்தாலும் இப்படித்தான் பண்ணியிருப்பியா என்றவள், அதாவது உங்க அம்மா என்று ஆரம்பித்த சரசுவின் கன்னத்தில் இடி என கரம் இறங்கவும் கண்களில் பொறி பறக்க விக்கித்து போய் நின்றாள் சரஸ்வதி. அங்கே ரத்னம்மாளோ கண்களில் கனலோடு, நரம்பில்லாத நாக்கு என்ன வேணாலும் பேசுமா? இத்தனை வருஷமா மான மரியாதைக்கு கட்டுப்பட்டு குடும்ப கௌரவத்துக்காக உன்னோட அக்கிரமங்களை பொறுத்துக்கிட்டு போனேன். ஆனா எப்போ நீ என்னையவே அசிங்கப்படுத்த துணிஞ்சிட்டியோ, இனி உனக்கு என் வீட்டுல இடமில்ல, போடி. என்னையவே அடிப்பியா என்று ஆரம்பித்த சரசுவின் கன்னத்தில் திரும்பவும் தன் கைத்தடத்தை அழுத்தமாய் பதித்தவர், இன்னொரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்தது வெட்டி போட்டுருவேன் என்று அவளை எச்சரித்தவர் பஞ்சாயத்தாரிடம், இதோட எங்களுக்கும் இவளுக்குமான சம்மந்தம் முடிஞ்சுதுங்க எனவும், அத்த வேணாத்த, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அது சின்ன புள்ள, செல்லமா வளர்த்துட்டோம். என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு புரியாம பேசுது. பாப்பாவுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், அப்படி பேசியிருக்க கூடாது என்றார் நாதன். மரியாதையா அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு, இல்ல இத்தோட உன் உறவை முறிச்சிட்டு நாங்க கிளம்பிடுவோம் என்றார் ராஜன். அண்ணன்களின் வார்த்தைகள் அவளிடம் பேரதிர்வுகளை கிளப்ப உடனே பஞ்சாயத்தாரிடம், எனக்கு அவர் கூடத்தான் வாழணும், எனக்கு என் பிள்ளைக வேணும், அவங்க இல்லாம என்னால வாழ முடியாது என்று கதற ஆரம்பித்தாள். ராஜேந்திரா, அம்மா அப்பா ரெண்டு பேரும் முக்கியம் இல்லையா? பிள்ளைகளுக்காக கொஞ்சம் யோசிப்பா. தாய் இல்லாத பிள்ளைகளா உன் பேர பசங்க வளரணும்னு நினைக்கிறியா என்றனர் பஞ்சாயத்தில் உள்ளவர்கள். என்னைக்கு இவ தாயா நடந்திருக்கா? பிள்ளைகளை பெத்ததோட சரி, ஒரு நாளாவது என் பேர பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டி வளர்த்துருப்பாளா, இல்ல அரவணைச்சு தூங்க வச்சிருப்பாளா? எல்லாத்தையும் நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் பிள்ளைக எனக்கு பாரமாகிடுமா? இனியும் நானே அவங்கள வளர்த்துக்கிறேன் என்றார் ரத்னம்மாள்.
ராஜேந்திரனோ, அவங்க ஏன் தாய் இல்லாம வளர்றாங்க? என் மகனுக்கு வேற கல்யாணம் பண்ணி மருமகளை கூட்டிக்கிட்டு வருவேன் என்றார். என்ன ராஜேந்திரா, நீயே இப்படி பேசுற? சித்தி என்னைக்கு இருந்தாலும் அம்மாவாக முடியாது. பொண்ணு வேற இன்னும் 2 வருஷத்துல சமைஞ்சு நிற்கும். அம்மா கூட இருக்கிறது தான் சரிப்பா. நாதன் ராஜேந்திரனிடம் நேரடியாக, மாமா இனிமேல இப்படி நடக்காது, அதுக்கு நாங்க பொறுப்பு. தயவு செஞ்சு எல்லாத்தையும் மறந்து பாப்பாவை ஏத்துக்கோங்க என்று பல நிமிடங்கள் அவரிடம் பேசிய விதத்தில் அசைந்த ராஜேந்திரன் பஞ்சாயத்தாரிடம், சரிங்க, என் மகன் சம்மதிச்சா பேர பிள்ளைகளுக்காக நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா எங்க கூட வச்சுக்க மாட்டோம். என் மகன் நல்லா சம்பாதிக்கிறான். தங்கச்சிய வாழ வைக்கணும்னு இங்க வந்தவங்க கூடவே அனுப்பிடுங்க, வாழ வைக்கட்டும் என்று இத்தோடு முடிந்தது போல் அவர் எழுந்து கொள்ள, பஞ்சாயத்தாரரும் நந்தனிடம் குழந்தைகளுக்காக சேர்ந்து இருக்குமாறு கூற அதை ஏற்றுக்கொண்டு சரசு குழந்தைகளோடு தனி குடித்தனம் சென்று விட்டார். அதாவது பெண் பிள்ளையை கருத்தில் கொண்டு பேயோடு தனி குடித்தனம் நடத்த கிளம்பிவிட்டார். ஆனால் தனி குடித்தனம் சென்ற பின்னர் தான் கண்டிக்க யாருமில்லாது போக சரசுவின் ஆட்டம் அதிகமாயிற்று. ஒரு கட்டத்தில் நந்தனால் அவளை கட்டுப்படுத்த முடியாமல் போக பெண் பிள்ளையின் நலனுக்காகவே பொறுமை காத்தார். பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுடன் தன் நாட்களை நகர்த்தத் தொடங்கினார். கடன் வாங்கி குடும்பத்தை நடத்துவது நாளடைவில் வாடிக்கையாகிவிட ஒரு கட்டத்தில் சம்பள பணம் முழுவதும் வட்டிக்கே சென்றுவிடும். அது போன்ற நேரங்களில் சிறிதும் மனம் இறங்காமல் போனார் ராஜேந்திரன். அயவந்திநாதன் தான் தாயின் வார்த்தைக்காக ஓடி சென்று உதவுவார். தினமும் நந்தன் நாதன் வீட்டிற்கு பிள்ளைகளை அழைத்து வர வளர்மதியும் எந்தவித முகசுளிப்பும் இல்லாமல் நாத்தனார் பிள்ளைகளுக்கு உணவளிப்பார். மாமி என்று பிள்ளைகளும் வளர்மதியை சுற்றி வர ஆரம்பித்தனர். சுடற்கொடி சமைக்க கற்றுக்கொண்டதே வளர்மதியிடம்தான். நாதனே அவளுக்கு வரன் பார்த்து பாதி செலவை ஏற்று திருமணம் செய்து வைத்தார். எழிலும் பள்ளி முடித்து மாலை வேளைகளை நாதனுடனே கழிப்பான். அத்தகைய காலகட்டங்களில் சரசு நிறம் மாறும் பச்சோந்தியாய் வாய் நிறைய அண்ணா என்றும் வளர் என்றும் ஓயாமல் துதிப்பாள். மெல்ல மெல்ல அண்ணனின் தயவால் தங்களுக்கென சொந்த வீட்டை அமைத்து கொண்டாள். அதே சமயம் மற்ற அண்ணன்களுடன் தனக்கான உறவை புதுப்பிக்க துவங்கினாள். தேளின் குணம் கொட்டுவது, பாம்பின் இயல்பு கடிப்பது. இது தெரியாமல் அயவந்திநாதன் அதற்கு பால் வார்த்து கொண்டிருந்தார். அவர் எவ்வளவுதான் பார்த்து பார்த்து செய்தாலும் அது ஒரு நாள் அவரை கடிக்கவே செய்தது. ஆனால் அதன் வீரியம் அவரின் குடும்பத்தையே நிலை குலைய செய்தது. தங்கையின் கடந்த காலம் நீலாவின் மனதில் பாரம் ஏற்றியது. நினைவுகளை விரட்டியவர் அலர் எழிலின் திருமணத்தை எப்படி நடத்துவது என்று யோசனையில் ஆழ்ந்தார். என்னாச்சு சார், அவசரமா வர சொன்னீங்க என்று பள்ளி முதல்வரிடம் அயவந்திநாதன் கேட்க, அடுத்த சில நிமிடங்களில் அட்டண்டரோடு உள்ளே வந்த கதரை பார்த்து அதிர்ந்து போனார். கால்கள் தள்ளாட நிற்க முடியாமல் இருந்தவனை அவர் கைத்தாங்களாக பிடித்திருக்க, தலை களைந்து கண்கள் சொருக மாய லோகத்தில் சஞ்சரித்தவாறு நின்றிருந்தான் கதிர்.
என்னாச்சு சார்? என் பையன் ஏன் இப்படி இருக்கான்? அத நான் உங்ககிட்ட கேட்கணும் மிஸ்டர் அயவந்திநாதன். என்ன சார் சொல்றீங்க, புரியல. மிஸ்டர் அயவந்திநாதன், உங்க பையன் ஸ்கூல்ல போதை மருந்து எடுத்ததோட இல்லாம ஸ்கூல் பசங்களுக்கும் சப்ளை பண்ணியிருக்கான். இன்னைக்கு எக்ஸாம் கூட எழுதாம இவனோட சேர்ந்து 7 பசங்க பாத்ரூம் பக்கத்துல போதையில இருந்திருக்காங்க என்றது முகம் செந்தணலாய் சிவக்க நாற்காலியை விட்டு எழுந்தவர் பலாரென கதிரை அறைந்திருந்தார். ஏற்கனவே போதையில் தள்ளாடி கொண்டிருந்தவன் விழுந்த அடியில் அரை மூலையில் சுருண்டு விழுந்திருந்தான். இருங்க மிஸ்டர் நாதன், அவசரப்படாதீங்க, பொறுமையா கேளுங்க. உங்க பையன் இன்னைக்கு ஸ்கூல்ல ட்ரக்ஸ் எடுத்திருக்கான். ஆனா விசாரிச்சப்போதான் தெரிஞ்சது அவனுக்கு ரொம்ப நாளாவே இந்த பழக்கம் இருந்திருக்குன்னு. பலருக்கும் அறிமுகப்படுத்தி விற்பனை பண்ணியிருக்கான். உங்களுக்கு தெரியாம எப்படி இது நிகழ்ந்தது? அவன்கிட்ட ஏற்பட்ட மாற்றங்கள் எதையும் நீங்க கவனிக்கலையா? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க என்று கேள்வி எழுப்பினார். நாதனும் முதல்வரின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் மகனையே வெறித்திருந்தார். மிஸ்டர் நாதன், ட்ரக்ஸ் சாதாரண விஷயம் இல்ல. இன்னைக்கு ஸ்கூல் வர வந்திருக்கு. ஆனா இவ்வளவு நாளா பள்ளி தவிர்த்து அவன் பயன்படுத்திய இடங்கள் எவை? முதல்ல இது அவனுக்கு எங்கிருந்து கிடைச்சது? கிடைச்சதை வாங்க அவனுக்கு பணம் ஏது? விஷயம் வெளியில கசிஞ்சா ஸ்கூல் பேரு மதிப்பு பாதிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க பையனோட சேர்த்து எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்றோம் என்றார். சார், எதுவா இருந்தாலும் நான் அப்புறம் வந்து பேசுறேன் என்றவர் கதிரை இழுத்து காரில் போட்டுக்கொண்டு வீட்டிற்கு சென்றார். வளர் என்ற கர்ஜனையில் வந்து நின்ற வளர்மதியை நாதன் ஓங்கி அறையவும், என்னங்க ஆச்சு, எதுக்கு அடிக்கிறீங்க என்று கேட்க நாதனோ பெல்ட்டை கலட்டி வாசற்படியில் விழுந்து கிடந்த கதிரிடம் சென்றவர், சீ, எனக்கு பிறந்தவனாடா நீ, சொல்லு நாயே, எங்கிருந்து இத பழகுன, என் மானத்தை வாங்கவே புறப்படுத்திருக்கியா என்று அவனை விளாசத் துவங்கினார். வளர்மதி தடுக்கவும் அவரை உதறி தள்ளி கதிரின் ஆ வலிக்குது வேண்டாம்பா என்ற கதறலையும் வளரின் என்ன ஆச்சுங்க, எதுக்கு புள்ளை அடிக்கிறீங்க, தயவு செஞ்சு அவனை விடுங்க, அவன் அடி தாங்க மாட்டான் என்ற கெஞ்சலையும் பொருட்படுத்தாமல் ஆத்திரம் தீரும் வரை அவனை அடித்த பின்பே ஓய்ந்து அமர்ந்தார். அழுதவாறு கோழி குஞ்சாய் தன்னிடம் அடைக்கலமாகிய பிள்ளையை மடி தாங்கிய வளர்மதி கணவனின் வெறி செயலால் உடல் முழுக்க வரி வரியாக சிவந்து போயிருந்த பெல்ட் தடத்தை கண்டு துடிதுடித்து போனார். போதையின் பிடியில் இருந்தவனுக்கு தந்தையை எதிர்க்கக்கூட பலமில்லாது உரு குலைந்து கிடந்தான். வலியை தவிர வேறு எதையும் அவனால் உணர முடியவில்லை. தாயின் கண்ணீரோ தந்தையின் கோபமோ அவனை சென்றடையவில்லை. கதிர், நீயாவது சொல்லுப்பா எனவும் கண்கள் சொருக தாயை ஏறிட்டவனின் பார்வை தாயை அன்றி வேறெங்கோ வெறித்தது. மீண்டும் அவன் கன்னம் தட்டி என்ன ஆச்சுப்பா எனவும் கண்களில் கண்ணீர் உடைப்பெடுக்க வாய் குளற திக்கி திணறியவாறு வலிக்குதுமா என்றவாறு தரையில் விழுந்தான். காலை தன்னிடம் சிரித்து பேசி மகிழ்ச்சியுடன் காலை உணவை முடித்து பள்ளிக்கு கிளம்பிய பிள்ளையின் தற்போதைய நிலையை எண்ணி பதறிப்போனது வளர்மதிக்கு. கீழே கவிழ்ந்து கிடந்த பிள்ளையைக் கண்டு அவனுக்கு என்னவாகிற்று என்று தவித்தவர் ஏறிட்டு கணவனை பார்க்க அங்கு நாற்காலியில் முகம் சிவக்க நாதன் ருத்ரமூர்த்தியாய் அமர்ந்திருந்தார். அவரை காணவுமே உடல் முழுக்க அச்சம் பரவ கன்னத்தில் கோலமிட்டிருந்த கண்ணீர் கோடுகளை புடவை முந்தானையால் அழுந்த துடைத்தவாறே உள்ளே சென்று தலையணையை கொண்டு வந்து கதிருக்கு வைத்தவர் பிள்ளையை பற்றி தெரிந்து கொள்ள அவர் கோபம் அறிந்தும் அயவந்திநாதனை நெருங்கினார். நாதன் கண் மூடி அமர்ந்திருந்தாலும் முகத்தில் ரௌத்திரம் குறையவில்லை. வளர்மதி அழைக்கவும், என்ன சீராட்டி முடிஞ்சுதா என்றார். ஏங்க என்னாச்சு என்ற வளரை மீண்டும் ஓங்கி அறைந்தவர், என்னடி ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? இப்படி கொஞ்சி கொஞ்சி செல்லம் கொடுத்து புள்ளைய கெடுத்து என் மானத்தை வாங்கிட்டு இப்போ ஒன்னும் தெரியாத மாதிரி என்னையே கேக்குறியா? தொலைச்சு கட்டிடுவேன் பாத்துக்கோ. எங்க இருந்தடி வந்து சேர்றீங்க எனக்குன்னு? என் மானமே போச்சு. பிரின்சிபால் அந்த கேள்வி கேக்குறான். எங்க கதிருக்கு என்னாச்சு சொல்லுங்க என்று வளர் கெஞ்ச, ஏய் நீ பெத்து வச்சிருக்கிறது பல நாளா போத மருந்து எடுத்திருக்கான். வீட்டுல இருக்கிற பொம்பளைக்கு புள்ள என்ன பண்றா ஏது பண்றான்னு கூட தெரியாம வேற என்ன கிழிச்சு கத்த கட்டுற வேலை. அவனை பொறுப்பா வளர்க்க வேண்டியது யார் கடமை? புள்ளைய வளர்க்க துப்புள்ள கேள்வி கேட்க வந்துட்டா கேள்வி என்று பற்களை கடித்தவர், இப்போ ஒன்னால தாண்டி கெட்டு குட்டிச்சவராகியிருக்கான் என்று மீண்டும் அவரை அடிக்க நெருங்கவும் பயந்து பின்வாங்கிய வளர்மதி, எங்க புள்ளையே மயங்கி கிடக்குறான், யாராவது அவனை ஏதாவது பண்ணிட்டாங்களா? முதல்ல அதை சொல்லுங்க, அப்புறம் கூட என்ன அடிக்கலாம் என்றார். எது, இவனை ஏதோ பண்ணிட்டாங்களா? இந்த பரதேசி தான் மத்தவங்களுக்கு போதை மருந்து சப்ளை பண்ணி கொடுத்துருக்கு. ஸ்கூல்ல எக்ஸாம் கூட எழுதாம போதையில மிதந்திருக்கான். சொல்லுடி, அவனுக்கு இத வாங்க காசு எங்கிருந்து வந்தது? என் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தியா என்று வளரின் கழுத்தை நெரிக்கவும் அசைவற்று நின்றிருந்த வளர்மதியின் கண்களில் இருந்து கர கரவென கண்ணீர் வழிந்தது. என் மானம் மரியாதை போச்சு. இனி எப்படி நான் அந்த ஸ்கூல்ல காலடி எடுத்து வைப்பேன்? எல்லாம் இளக்காரமா பாப்பானே. கௌரவத்தோட வாழ்ற வேண்டினா, ஆனா எனக்கு பிறந்தது ச்சே என்றவாறு வளர்மதியை உதறியவர் அவர் கீழே சுருண்டு விழவும், நான் திரும்ப வரும்போது அந்த நாய் தெளிஞ்சிருக்கணும், இல்ல அம்மா பையன் ரெண்டு பேரையும் பொலி போட்டுருவேன் என்றவாறே வாயிற்கதவை அரைந்து சாற்றிவிட்டு கடைக்கு கிளம்பினார். அலை அடித்து ஓய்ந்தது போல் இருந்தது வளர்மதிக்கு. கடந்த 5 வருடங்களாய் மாறிவிட்டதாய் எண்ணிக்கொண்டிருந்த தன் கணவனின் ருத்ர தாண்டவத்தில் அதிர்ந்திருந்த வளர்மதியின் செவிகளை சென்று சேரவில்லை நாதனின் வார்த்தைகள். கதிரை எப்படி மீட்பது என்பதிலேயே அவர் மூளை ஸ்தம்பித்து போயிருந்தது.
அன்று காலை குளித்து உடை மாற்றிக் கொண்டிருந்த எழில் சார்ஜில் இருந்த கைபேசி ஒளிரவும் ஒரு கையால் சட்டை பொத்தான்களை போட்டவாறு அழைப்பை ஏற்றான். மறுபுறம் பேசிய நீலாவின் குரலில் மகிழ்ந்தவனுக்கு அவர் கூறிய செய்தியில் இரத்த அழுத்தம் உயர்ந்தது. அனைத்தையும் இறுகிய முகத்துடன் கேட்டவன் இறுதியாய் நானே பாத்துக்கிறேன் என்றவாறு அணைத்து மீண்டும் சார்ஜில் இணைத்தவன் அவர் பேசியதை அசை போட்டவாறே நாற்காலியில் அமர்ந்திருந்தான். சில கணங்களுக்கு பின் தலையை அழுந்த கோதியவாறு அடுத்து செய்ய வேண்டியவற்றை திட்டமிடத் துவங்கி பின் வந்த நாட்களில் அதற்கான ஆரம்ப கட்ட பணிகளையும் துவங்கியிருந்தான். குடோனில் புது துணிகளை தரம் பிரிப்பதை மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்த அயவந்திநாதன் கைபேசி ஒலி எழுப்பவும் அதை உயிர்ப்பித்து காதில் வைத்தார். மறுபுறம் வளர்மதியிடம் இருந்து கிடைத்த செய்தியில் முகம் சிவக்க சம்பத்தை அழைத்தவர் கடையை பார்த்து கொள்ளுமாறு கூறிவிட்டு கிளம்பினார். வீடு வந்து சேர்ந்தவர் கண்டதென்னவோ அழுது சிவந்த முகத்துடன் பதட்டமாக கைகளை பிசைந்தவாறு நாதனின் வரவிற்காக வாயிலில் நின்றிருந்த வளர்மதியைத்தான். வாகனத்தை நிறுத்தியவர் வாசல்ல நின்னு எல்லாருக்கும் தண்டோரா போடுறியா, உள்ள போடி என்றார். வளர்மதியோ என்னங்க கதிர் என்று தொடங்கவும் முதல்ல உள்ள போடி, வீட்டுக்குள் சென்றதும் அவனை தனியா விட்டுட்டு எங்கடி போனா என்று கர்ஜித்தார். அவளை திட்டாதப்பா, புள்ளைக்கு எது கொடுத்தாலும் வகுத்துல நிக்கல, மொத்தத்தையும் வாந்தி எடுத்துட்டேன். ஏதேதோ ஒளரவும் என் சாமியை ஏதோ காத்து கருப்பு அடிச்சிடுச்சுன்னு பயந்து போய் நான் தான் மேற்கு தெரு பூசாரிய கூட்டிக்கிட்டு வர சொன்னேன் என்றார் தாயம்மாள். என்னம்மா இது, இதுக்கு பூசாரிய கூட்டிட்டு வந்தா சரியாயிடுமா? சரி, அவ தான் வெளியே போயிட்டா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க என்றார். வளரு கிளம்புன அப்புறம் புள்ள உள்ளுக்கும் வெளிக்கும் அல்லாடிக்கிட்டு இருந்தான். ஒரு இடத்துல உட்காரு சாமின்னு சொன்னாலும் கேட்கல, தலைவலிக்குதாயான்னு சொன்னான். சரின்னு கசாய வைக்க அடுப்படிக்கு போனேன். வந்து பார்த்தா புள்ளைய காணோம் என்றார் கண்ணீருடன். ஸ்கூல்ல என் மானத்தை வாங்கினதை பத்தாதுன்னு ஊர்லையும் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டானா? பெத்து வச்சிருக்கா பார், புள்ளைக்கு பதில் தொல்லையா என்று வளரை திட்டிய பின்பே கதிரை தேடி சென்றார். இரவு மணி 10 நெருங்கவும் சோர்ந்து போய் வீடு திரும்பினார். நாதனுடன் கதிர் வராததை கண்ட வளர்மதி, ஏங்க கதிர் எங்க எனவும் கிடைக்கல என்பதை உதட்டை பிதுக்கியவர் அடுத்து என்ன என்று சிந்திக்க துவங்கினார். அடுத்த நாள் மதியம் உணவிற்காக வீட்டிற்கு வந்த நாதன் அழைப்பு ஓசை கேட்கவும் வாசலுக்கு சென்றார். அங்கு எழிலனை கண்டவர் ஒரு நொடி ஸ்தம்பித்து நின்றார். உள்ள வரலாமா என்றவன் அவரின் அனுமதிக்கு காத்திராமல் உள்ளே நுழைந்தான். சமையலறையில் இருந்து குழம்பு கிண்ணத்தோடு வந்த வளர்மதி எழிலை கண்டதும் எங்கே மகள் குறித்து கணவரிடம் பேசிவிடுவானோ என்று அஞ்சியவர் பதட்டத்தில் பாத்திரத்தை தவறவிட்டார். பின்னே கணவனின் குணம் நன்கு அறிந்த வளர்மதி அன்று எழிலன் அலர்விழியை சந்தித்தது குறித்து நாதனிடம் தெரிவிக்கவில்லை.
ஒழுங்கா ஒரு வேலை கூட செய்ய தெரியாதா என்று வளரை கடிந்தவர் எழிலிடம் திரும்பி, எங்க வந்த என்றார் அதே கடின குரலில். மாமனார் வீட்ல வசதி எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தேன் என்றான் வீட்டை சுற்றி கண்களை சுழல விட்டவாறு. அதற்குள் அங்கே வந்த தாயம்மாள், ஐயா எழிலு, எப்படி ராசா இருக்க எனவும், நல்லா இருக்கேன் ஆயா, நீ எப்படி இருக்க? யாருக்கு யாரா மாமனார்? என்ன மிருகமாக்காம மரியாதை வெளியில போ என்று கர்ஜித்தார். ச்சே, நீங்க மனுஷனா இருந்தா தான் ஆச்சரியம் என்று அவர் முகம் காண பிடிக்காமல் அங்கிருந்த தாயம்மாளிடம் திரும்பினான். டேய், என் வீட்டுக்கு வந்து என்னையே மனுஷனான்னு கேப்பியா? போடா முதல்ல வெளியில என்று அவன் சட்டையை பிடிக்கவும், நான் போயிட்டா கதிரை எப்படி பாப்பீங்க என்றான் எல்லலாக. எழிலின் வார்த்தைகள் கொடுத்த உயர் மின் அழுத்தத்தில் நாதனின் கரங்கள் அவன் சட்டையில் இருந்து தாமாக விலகியது. அதுவரை விலகி நின்று அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த வளர்மதி கதிர் என்னும் வார்த்தையில் துணுக்குற்று, உனக்கு எப்படிப்பா தெரியும்? இப்போ கதிர் எங்க? கூட்டிட்டு வந்திருக்கியா? என் பிள்ளைக்கு ஒன்னும் இல்லையே, அவன் நல்லா தானே இருக்கான், சொல்லுப்பா என்றவர் விழிகளில் கண்ணீர் திரண்டு விட்டது. ராசா சொல்லியா, என் சாமி எங்க? நேத்திருந்து நாங்க தேடாத இடமில்ல, ராத்திரி பூரா புள்ளைய காணாம தவிச்சிருக்கோம். இப்போத்தான் உன் மாமே ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருக்கான். உனக்கு கதிர் எங்க இருக்கான்னு தெரிஞ்சா சொல்லியா என்றார். அவர்கள் இருவரின் பரிதவிப்பும் புரிந்தவன், சொல்றேன் ஆயா என்று நாதனை அழுத்தமாய் பார்த்தவாறே நேற்றைய நிகழ்வை விவரிக்க ஆரம்பித்தான்.